ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம 22 இன்ச் பஸ்ட் சைஸ் உள்ள நேர் கட்டிங் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 1 மீட்டர் ஃபேப்ரிக் எடுத்திருக்கேன். ஃபேப்ரிக்கை நான் எப்படி மடித்து போடுறேன்னு பாருங்கள். அதுக்குள்ளே நான் ஒரு பிக் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து நான் கிவ் அவே அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன். கிவ் அவேல வின் பண்ணுறவங்களுக்கு ஸ்க்ரன்ச்சீஸ் நான் அனுப்ப போகிறேன். 2 பேரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு நான் அனுப்ப போகிறேன். கொஸ்டின் என்னது அப்படின்னா, இந்த Blouse Cutting பேஸ் பண்ணி தான் நான் ஒரே ஒரு கொஸ்டின் கேட்க போகிறேன். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அந்த கொஸ்டின் இந்த வீடியோவில் இருக்கும். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் நீங்கள் அந்த கொஸ்டின் என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அந்த கொஸ்டின் வந்து இந்த Blouse Cutting பேஸ் பண்ணி இருக்கும். கொஸ்டின் என்னது, அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றத அந்த வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Blouse Cutting ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதாவது ஃபோல்டிங் சைடு உங்களை ஃபேஸ் பண்ணி இருக்கிற மாதிரி மடித்து போட்டுக்கோங்க. கரைப்பக்கம் வந்து கீழே மடித்து தப்போம் இல்லையா, அந்த சைடு இருக்கிற மாதிரி வச்சு ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபோல்டிங் மடித்து தைக்கிறதுக்கு கரைப்பக்கம்னால ஒரே ஒரு இன்ச்சு மட்டும் நம்ம விட்டுருக்கோம். ஒரு இன்ச்சு மார்க் பண்ணி நீங்கள் மார்ஜின் வந்து வரைஞ்சிக்கோங்க. இந்த ப்ளவுஸோட ஹைட்டு வந்து 16 இன்ச்சு. ஷோல்டருக்கு வந்து ஹாஃப் இன்ச்சு சேர்த்து 16.5 வந்து நான் மார்க் பண்ணுறேன், மார்ஜினை சேர்க்காம. ஏன்னா நம்ம மார்ஜின் தனியாக ஒரு இன்ச்சு நம்ம விட்டுட்டோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஹைட்டு மார்க் பண்ணதுக்கப்புறம் ஒரு சின்ன கோடு போட்டுக்கோங்க. அதில் தான் நம்ம ஷோல்டர் வந்து குறிக்க போகிறோம். ஷோல்டர் வந்து 5.5 இன்ச்சஸ் கீழே இறக்கி வச்சு 5.5 இன்ச்சஸ் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஷோல்டர்லேருந்து 5.5 இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் ஆம்ஹோலோட ஹைட்டு. கொஞ்சம் தள்ளி வச்சு 5.5 மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இது ரெண்டு லைனாக மார்க் பண்ணிக்கோங்க. இந்த இதில் தான் வந்து நம்ம ஆம்ஹோல் கர்வ் வந்து நம்ம வரைய போகிறோம். இப்போ நம்ம வரைஞ்ச இந்த ரெண்டு கோடுக்கும், அதாவது மீட் பண்ணுற இடத்துல இருந்து 1.5 வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. 5.5ல் வச்சு, அதாவது இதுக்கு பாதி மெஷர்மெண்ட் 2.75 2.75 வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. பஸ்ட்டு சைஸ் வந்து 22 இன்ச், அதுக்கு பாதி 11 இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. வேஸ்ட்டு சைஸும் 11 இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. வேஸ்ட்டு சைஸ் வந்து 11 இன்ச் வராது, ஆனால் நம்ம டாட் பிடிப்போம் இல்லையா, அதுக்கும் சேர்த்து தான் நான் 11 இன்ச் வச்சுருக்கேன். மார்ஜினுக்கு 1.5 இன்ச்சஸ் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம மார்க் அதாவது குறிச்சோம் இல்லையா, ஆம்ஹோல் ஹைட்டுக்கு பாதி, அதுக்கப்புறம் வந்து 1.5 இன்ச்சஸ் வச்சு ஒரு மெஷர்மெண்ட், அதுக்கப்புறம் பஸ்ட்டு சைஸ் 11 குறிச்சோம் இல்லையா, அந்த 3 டாட்டையுமே இந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆம்ஹோல் கர்வ் வந்து கிடச்சிரும். அதுக்கப்புறம் பேக் சைடு நெக்லைனோட ஹைட்டு 4 இன்ச்சஸ் வச்சுக்கோங்க. அகலம் 2.5 இன்ச்சஸ் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு 2 கோடு எல் ஷேப்பில் ட்ரா பண்ணிவிட்டு அதில் ஒரு ரவுண்டு நீங்கள் வரைஞ்சிங்கன்னா பர்ஃபெக்டான ரவுண்ட் நெக் ரெடி ஆயிரும். அவ்வளோதாங்க. பேக் சைடு போர்ஷன் ரொம்ப ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மார்க் பண்ணதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது நம்ம மார்க் பண்ணதில் மேலேயே நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
கால் இன்ச்சில் பாதி ஒரு பாயிண்ட் சம்திங் மாறினா கூட கொஞ்சம் நல்லா இருக்காது. அதனால் நீங்கள் மார்க் பண்ணதை அப்படியே நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு சிஸ்டர் டவுட் கேட்டிருந்தாங்க, 22 இன்ச் பஸ்ட் சைஸ்க்கு நீங்கள் நெக்லைன் 2.5 தான் வைக்கிறீங்கன்னு கேட்டிருந்தாங்க. இவங்க என்கிட்ட தைக்க கொடுத்தவங்க வந்துட்டு எனக்கு நெக்லைன் இறங்கிட்டே வந்தால் பிடிக்காது, ஒடுக்கமாக வைங்கன்னு சொல்லி கொடுத்ததுனால நான் 2.5 வச்சுருக்கேன். உங்களுக்கு நார்மலாக வந்துட்டு 2.75 இல்லைன்னா 3 இன்ச்சஸ் வர நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போது பேக் சைடு போர்ஷன் ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம ஃப்ரண்ட் சைடு போர்ஷன் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வீடியோவில் இந்த ப்ளவுஸ் ரிலேட்டடாக மட்டும் நான் சொல்ல மாட்டேன். ஆல்ரெடி நீங்கள் கமெண்ட்டில் வந்து என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்கீங்களோ அந்த கொஸ்டின் ரிலேட்டடாகவும் நான் உங்களுக்கு வந்து கட் பண்ணிகிட்டே என்னென்ன கொஸ்டின் நீங்கள் கேட்டீங்களோ எனக்கு ஞாபகம் வருதோ அந்த கொஸ்டினுக்கும் நான் ஆன்சர் பண்ணுவேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரண்ட் போர்ஷன் கட் பண்ணுறதுக்கு நான் துணியை எந்த மாதிரி மடித்து போடுறேன் அப்படின்றத நீங்கள் பாருங்கள். நம்ம 1 மீட்ரு துணி தானே, அதனால் நம்ம எந்த மாதிரி வேணாலும் நம்ம போட்டு நம்ம கட் பண்ண முடியாது. துணியை மிச்சப்படுத்துகிற மாதிரி தான், அதாவது நம்ம துணி பத்துற அளவுக்கு தான் நம்ம துணியை ப்ளேஸ் பண்ணி கட் பண்ண முடியும். அதனால் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ப்ளவுஸ் வந்து தாராளமாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆம்ஹோல் சைடு வரும் இல்லையா, அந்த சைடில் உங்களோட ஷோல்டர் ஃபேஸ் பண்ணி இருக்கிற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நெக்லைனோட அகலம், ஷோல்டர், ஆம்ஹோல், அதுக்கப்புறம் சைடு அகலம் எல்லாத்தையும் நீங்கள் மார்க் பண்ணி பேக் சைடு போர்ஷனை ரிமூவ் பண்ணிடுங்க. இதுக்கப்புறம் நம்ம ஆம்ஹோல் ஆக்சுவல் மெஷர்மெண்ட் இருக்குல்ல, அதிலிருந்து ஹாஃப் இன்ச் உள்ளே தள்ளி நீங்கள் ஒரு லைன் போட்டுக்கோங்க. அப்போ தான் ஆம்ஹோல் சைடில் வந்துட்டு உங்களுக்கு சுருக்கம் இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் மார்ஜின் 1.5 வச்சு மார்க் பண்ணிடுங்க. நெக்லைனோட ஃப்ரண்ட் சைடு நெக்லைனோட ஹைட்டு வந்து 6 இன்ச்சஸ் வச்சுருக்கேன். அகலம் 2.5 வச்சு ஒரு எல் ஷேப்பில் நீங்கள் ஒரு 2 கோடு போட்டுக்கோங்க. அதில் உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் நீங்கள் ட்ரா பண்ணுங்கள். இது பிகினர்ஸ்க்காக தான். இதுக்கப்புறம் வந்து கொக்கி பீஸ் நம்ம ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அந்த பக்கம் உள்ள ஹைட்டு வந்துட்டு 7 இன்ச்சஸ் நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த இடத்துலருந்து மெயின் டாட்டுக்குரிய அகலம் 3.75, 3.75. ஷோல்டர்லேருந்து மெயின் டாட்டோட உயரம் 13.75, 13.75 மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் சைடில் வந்து ஹைட்டு 7.5 வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம மார்க் பண்ண இந்த 3 அளவையும் ஒரு கோடு போட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். ஃப்ரண்ட் சைடு ரொம்ப ஈஸியாக சூப்பராக அழகாக நீட்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம மார்க் பண்ண மெஷர்மெண்ட்ஸை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த அளவையும் சேஞ்ச் பண்ணிடாமல் கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கை தூக்கும் போது ப்ளவுஸும் சேர்ந்து ஏறிட்டே வருதா, அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னா, நீங்கள் மார்க் பண்ணுறீங்க இல்லையா, மெயின் டாட்டோட ஹைட்டு அது வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் நீங்கள் கை தூக்குனாலோ வேலை செய்யும் போதும் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து மேலே ஏறிட்டே வராமல் இருக்கும். இப்போ நம்ம ஃப்ரண்ட் போர்ஷனில் கிராஸ் பீஸ் ரெடி பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் யோக் பட்டி மார்க் பண்ணி நம்ம கட் பண்ணிக்கலாம். நீங்கள் ப்ளவுஸ் கட் பண்ணும்போதே எக்ஸ்ட்ராவாக நீங்கள் உள்ள ஃபேப்ரிக் விடுறீங்க இல்லையா, மார்ஜின்காக, அதுக்கப்புறம் ஃபோல்டிங்க்காக நீங்கள் துணி விடுறீங்க இல்லையா, அதை வந்து நீங்கள் மறக்காமல் கட் பண்ணும்போதே, ப்ளவுஸ் கட் பண்ணும்போதே நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு தைக்கும் போது ஈஸியாக இருக்கும். இப்போ நீங்கள் மறந்துட்டீங்களோ இல்லை சோம்பேறித்தனமாக நீங்கள் விட்டீங்கனாலும் உங்களுக்கு தைக்கும்போது அவ்வளோவா நான் அதாவது குழப்பமாக இருக்கும். அதனால் இப்போவே நீங்கள் கட் பண்ணும்போதே ட்ரிம் பண்ணிக்கோங்க. மெயின் டாட்டோட வித்து 2.5 வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். உள் பக்கத்தையும் நான் குறிச்சிக்கிறேன். ஏன்னா ரெண்டு பீஸையுமே சில பேர் வந்து ஒரே பக்கம் தைச்சிருவாங்க டாட் தைக்கும்போது. அதனால் நான் உள் பக்கத்தை தைச்சிட்டேன்னா எனக்கு தைக்கும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம யோக் பட்டி கட் பண்ண போகிறோம். யோக் பட்டி கட் பண்ணுறதுக்கு பேக் சைடையும், அதாவது பேக் போர்ஷனையும் ஃப்ரண்ட் போர்ஷனையும் இந்த மாதிரி கரெக்டாக ஷோல்டர் கரெக்டாக இருக்கணும், சைடு போர்ஷன் கரெக்டாக இருக்கணும். அந்த மாதிரி வச்சு மடித்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ரஃப்பாக நம்ம கட் பண்ணி வச்சோம் இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு மார்ஜின் வந்து நீங்கள் ட்ரா பண்ணி எடுத்துக்கோங்க. மார்ஜின் வந்து நான் 2 இன்ச்சு விட்டுருக்கேன். ஏன்னா 1 இன்ச் அளவுக்கு 2 ஃபோல்டு பண்ண போகிறேன், அதனால் 2 இன்ச்சு விட்டுருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம ஆக்சுவல் மெஷர்மெண்ட்ஸ் எப்படி அப்படின்னு பார்க்க போகிறோம். கொக்கி சைடு உள்ள ஹைட்டை வந்துட்டு ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ராவாக வச்சு அளந்து எடுத்துக்கோங்க. 3.75 வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. 3.75 வருது, அதை மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மெயின் டாட்டோட அகலம் 3.75 வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அதோட உயரம் வந்து 3 இன்ச்சஸ் வருது, அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 8.5 இன்ச்சஸ் வச்சு, அதாவது யோக் பட்டியோட அகலம், மொத்த அகலம் 8.5 இன்ச்சஸ் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அதோட ஹைட் வந்து 4 இன்ச்சஸ். அவ்வளோதான். 3 அளவு வந்து நம்ம குறிப்போம். இந்த 3 அளவையும் குறித்ததுக்கப்புறம் இதை இந்த மாதிரி ஒரு கோடு போட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணதையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கிவ்அவேக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றத சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட கொஸ்டின் கேட்குறேன். இந்த கிவ்அவேக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் கேட்குற கேள்விக்கான பதிலை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லணும். நீங்கள் பண்ண கமெண்ட்ஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணணும். அவங்கள 2 பேரை நான் சூஸ் பண்ணி நான் ஸ்க்ரன்ச்சீஸ் அனுப்ப போகிறேன். இந்த கிவ்அவேக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னா, நான் அதாவது ஃப்ரண்ட் போர்ஷன் கட் பண்ணும்போது ஃப்ரண்ட் போர்ஷனில் கிராஸ் பீஸ் கட் பண்ணும்போது மெயின் டாட்குரிய உயரம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு அளவு சொல்லியிருப்பேன். அது என்ன அளவு அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லணும். கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்ஸில் உங்களோட டவுட்டை நீங்கள் சொல்லுங்கள். இந்த கிவ்அவேக்கான ஆன்சரையும் நீங்கள் சொல்லுங்கள். முக்கியமாக பியூட்டிஃபுல்லான ஸ்க்ரன்ச்சீஸை மிஸ் பண்ணிடாதீங்க.
இப்போ நம்ம ஃப்ரண்ட் போர்ஷனில் கிராஸ் பீஸ் அதுக்கப்புறம் யோக் பட்டி ரெண்டுமே ரெடி பண்ணியாச்சு. நான் யோக் பட்டியிலையுமே வந்து நம்ம ஃபோல்டிங்க்கு 2 இன்ச்சஸ் விட்டோம் இல்லையா, அதையும் ட்ரிம் பண்ணி எடுத்துக்கிறேன். கொக்கி சைடு வர்ற அந்த பக்கத்தையும் நான் ட்ரிம் பண்ணிக்கிறேன். ஏன்னா மாற்றிடக்கூடாது, சைடில் வர்ற இதையும் கொக்கி சைடு வர்ற அந்த ஹைட்டையும் மாற்றிடக்கூடாது இல்லையா. அதனால் நான் ஒரு அதாவது ட்ரிம் பண்ணி எடுத்துக்கிட்டேன், மாற்றிடாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக. ஃப்ரண்ட் போர்ஷன் ரெடி பண்ணியாச்சு, பேக் போர்ஷன் ரெடி பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் ஃபைனலாக ஸ்லீவ் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்லீவ் கட் பண்ணுறது ரொம்ப ஈஸி, பர்ஃபெக்டாக கட் பண்ணலாம். ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு 4ஆக மடித்து எடுத்துக்கோங்க. Front portion back portion cut பண்ணும்போது 2ஆக மடித்து போட்டோம் இல்லையா, ஸ்லீவுக்கு வந்து 4ஆக மடிச்சிருங்க. ஃபோல்டிங் சைடு உங்களை ஃபேஸ் பண்ணி மாதிரி இருக்கணும். அதாவது கீழே கரைப்பக்கம் இருக்கிறதுனால நான் 3/4 இன்ச்சு மட்டும் மார்ஜினுக்கு, அதாவது ஃபோல்டிங்க்கு நான் லீவ் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்லீவோட ஹைட்டு வந்துட்டு 7.5 மார்ஜின் சேர்க்காம இந்த ஸ்லீவோட அகலம் வந்து 8 இன்ச்சஸ். அதுக்கப்புறம் சைடில் வர்ற அந்த ஹைட்டு வந்து 6 இன்ச்சஸ் வச்சுக்கிறேன். ஒரு சில பேருக்கு சைடில் வர்ற ஹைட்டு வந்து சின்னதாக இருந்தால் பிடிக்காது, அவங்க கை தூக்கும் போது அவங்க கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண மாட்டாங்க. அதனால் நான் உயரம் வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பாட்டம் ஸ்லீவோட அகலம் 6 இன்ச்சஸ் வச்சுக்கிறேன். மார்ஜினுக்கு 1.5 வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். அதாவது ஸ்லீவ் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆயாச்சு. இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் நார்மலாக ஒரு அளவு சொல்லுங்கள், அதாவது சைடில் வந்து 6 இன்ச்சஸ் வச்சேன் இல்லையா, நார்மலாக எவ்வளோ அளவு வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போது ஸ்லீவ் வந்துட்டு 7.5 தானே நம்ம ஹைட்டு மார்க் பண்ணோம். ஆனால் சைடில் வந்து அதிலிருந்து ஆக்சுவல் உயரத்துலேருந்து 2.5 மைனஸ் பண்ணணும். இவங்களுக்கு வந்து நம்ம 2.5 மைனஸ் பண்ணலை. ஏன் அப்படின்னா இவங்களுக்கு அந்த சைடில் வர்ற உயரம் வந்து கம்மியாக இருந்தால் பிடிக்காது. அதனால் அதுக்கப்புறம் 4 ஃபோல்டாக தானே இருந்துச்சு ஸ்லீவு, அதை வந்து 2 ஃபோல்டாக எடுத்து ஃப்ரண்ட் போர்ஷனில் ஒரு ஹாஃப் இன்ச்சஸ் வந்து நம்ம ட்ரிம் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ட்ரிம் பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து ஸ்லீவை இருக்கட்டும், முன் பக்கமாக இருக்கட்டும், சுருக்கம் இல்லாமல் இருக்கும். அதாவது நம்ம ட்ரிம் பண்ண இடத்த வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க, அதுதான் ஃப்ரண்ட் போர்ஷனில் வரும் அப்படின்றதுக்காக தைக்கும்போது மாற்றி தைச்சிடக்கூடாது இல்லையா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.